அவர்கள் தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க போகும்போது அவர்கள் கொடுக்கிற அந்த அண்டாவிலையும் குண்டாவிலையும் அடிப்பதற்கு நல்ல வசதியாக இருக்கும். மக்கள் கண்டிப்பாக திமுகவினுடைய அந்த அந்த பிரதிநிதிகளையும் ஓட்டு கேட்க போறவங்களையும் கண்டிப்பா இவர்கள் கொடுக்கிற அந்த அண்டாவிலையும் குண்டாவிலையும் கண்டிப்பாக அடிப்பார்கள்.
யார் அடிக்கிறதுக்கு?
இதுல நீங்க கண்கூடாக பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்றைக்கே வந்து ஒரு அமைச்சரை வந்து சிறைப்பிடித்திருக்கிறாங்க.
இல்ல, வன்முறையை தூண்டுற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, இது வன்முறை கிடையாதுங்க. மக்கள் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க. இவர்கள் சொன்னதை ஒன்று கூட செய்யாத இந்த திமுக திமுக அரசு ஒன்று கூட சரியாக செய்ய செய்யவில்லை. இவர்கள் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், விளம்பரம், அவ்வளவுதான். எங்க பார்த்தாலும் அது சென்னையா இருக்கட்டும் தமிழகமா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் அப்பாவுடைய புகைப்படத்தை வைத்து வைத்து இல்ல இப்போ இப்ப கூட ஒரு அறிக்கை எடுக்கிறாங்க போல, உடன்பிறப்பே வா என்று சொல்லி ஒரு அங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட அது ஷூட்டிங் அந்த ஷூட்டிங் செட்டப்லாம் பிரம்மாண்டமா போட்டு டேக் ஆக்ஷன் ஓகே என்று சொன்ன காணொலிலாம் முன்னேறத்தை நம்ம பார்த்தோம். அப்படி இவர்கள் வந்து ஷூட்டிங், அதாவது இப்ப இவர் வந்து உண்மையாக முதலமைச்சரா அவர் த- இவர் தகப்பனார் இருக்கும்போது இவருக்கு பதவியே தரல. இவர் நன்றாக நடித்திருந்தால் மிக சிறப்பான நடிகராய் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கண்டிப்பாக ஆயிருப்பார். அந்த வகையில மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்க இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தன் கூட ஓட்டுக்காக போக முடியாது. நீங்க இந்த ஓஎம்ஆர்ல எடுத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஊர் பஞ்சாயத்துங்கள்லாம் ஆஹ், திமுக தலைவர் இருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மக்களை ஏமாற்றி நாங்கள் வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி ஏமாற்றி தேர்தல் அறிக்கை கொடுத்து ஜெயிச்சதோ அதே போல இந்த திமுக காரன் எல்லாம் இருக்கிறான். ஒரு நீர்நிலை புறம்போக்குல எ- எங்க ஊர் பக்கத்துல எல்லப்பன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். நீர்நிலை புறம்போக்குல வீடு கட்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி பாமர மக்களை ஏமாத்தி இன்றைக்கு ஜெயித்தவங்க எல்லாம் இருக்கிறான். ஏன்னா நீர்நிலை புற புறம்போக்குக்கு பட்டாவே தரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் திமுகவில் இருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் எல்லாம் மக்கள் வந்து எப்போது தேர்தல் வரப்போகிறது என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவே சொல்கிறேன், சென்னையில் இருக்கின்ற அத்தனை கோட்டையிலும் திமுக கோட்டையில ஓட்டை விழுந்து விட்டது.